நின் தர்மமே எங்கள் தர்மம். ஒவ்வொரு கணமும் ஒவ்வொன்றிலும் நின் திருவுள்ளத்தை, நின் மாண்புமிகு பணியை நாங்கள் நிறைவேற்றுவதன் பொருட்டு எங்கள் சேதனத்தை நின் திவ்ய சேதனத்தோடு ஐக்கியப்படுத்த நாங்கள் எங்கள் சக்தி முழுவதுடனும் மெய்வேட்கையுறுகிறோம். எம்மானே, லௌகீக தேவைகள் பற்றிய கவலைகளிலிருந்தும் லௌகீக நோக்கத்திலிருந்தும் எங்களை விடுவி. நின் கண்கொண்டே அனைத்தையும் பார்க்கவும் நின் திருவுருளச் சித்தத்தின்படியே நடக்கவும் அருள்வாய். எம்பெருமானே, நின் திவ்ய அன்பின் எரியும் சுடர்களாக எங்களை ஆக்கிவிடு. பணிவு, பக்தி இவற்றோடு என் இருக்கை முற்றும் நின்னிடம் அர்ப்பணித்துக் கொள்கிறது. எம்மானே, நின் தர்மம் நிறைவேறுக. அமைதி, அமைதி, புவிமுற்றும் அமைதி.